ஆவடி தொடர்வண்டி நிலையத்தில் கஞ்சா போதையில் இளைஞர்கள் பொதுமக்களை தாக்கிய நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ஆவடியை அடுத்த இந்து கல்லூரி தொடர்வண்டி நிலையத்தில் அரக்கோணம் செல்லும் நடைமேடையில் நேற்று மாலை தொடர்வண்டிக்காக பயணிகள் காத்திருந்தனர். அப்போது கஞ்சா போதையில் நான்கு இளைஞர்கள் கையில் உருட்டுக்கட்டைகள், இரும்பு கம்பி ஆகியவற்றை வைத்துக் கொண்டு தரையில் தட்டியும் அங்கிருக்கும் இரும்பு கம்பிகளை அடித்துக் கொண்டும் சென்றனர். நடைமேடையில் காத்திருந்த பயணிகளையும் கஞ்சா போதையில் இருந்த இளைஞர்கள் தாக்கினர். இதில் காயமடைந்த பயணி ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான கண்காணிப்பு ஒளிப்பதிவு காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாக்கெட் பத்து, வறுத்த வேர்க்கடலை பாக்கெட் பத்து.
இந்நிலையில் கஞ்சா போதையில் பொதுமக்களை தாக்கிய இளைஞர்கள் மூன்று பேரை தொடர்வண்டி காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதேபோல கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மது மற்றும் கஞ்சா போதையில் ரகளையில் ஈடுபட்ட இளைஞர்கள் இருசக்கர ஊர்திகள் மற்றும் மகிழுந்துகளை அடித்து உடைத்தனர். இதனால் மருத்துவமனையில் இருந்த நோயாளிகளின் உறவினர்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். அப்போது அங்கு நின்றிருந்த பொதுமக்கள் சிலர் அந்த இளைஞர்களை சுற்றி வளைத்து பிடித்து தர்ம அடி கொடுத்தனர். பின்னர் அவர்களை காவல்துறையில் ஒப்படைத்தனர். இந்நிகழ்வு காரணமாக பொதுமக்களும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களும் அச்சத்தில் உள்ளனர்.